Welcome to Sasi media. So mid நைட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்னென்னா ஒரு சண்டை மாதிரி ஒன்று போணுச்சு. சண்டை வந்து யாருக்கு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் அவர் இன்னைக்கு வந்து வெளியில் போயிட்டார். பட் நேற்று நைட்டு நடந்தது தான் அது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இருக்கார், நம்ம இருப்போம் அப்படின்ட்டு. பட் அவருடைய எவிக்ஷன் அன்ஃபேர் தான். அவருக்கு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் ஒரு சண்டை. எந்த சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி நடந்த சண்டையை அவனை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி நிற்கிறாங்க. இப்போ சபரி வந்து தடுத்து விட்றாரு. சபரி தடுத்து விட்டு அப்புறம் பிரஜன் போய் ஏய் நீ போய் தூங்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. அதுக்கப்புறம் கானா வினோத் வந்து டேய் ஏன்டா இதை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விட்டுடுங்கடா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்காத குறையாக நின்றுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சபரி தான் சொல்லி ஏய் இது முடிஞ்சிருச்சுடா, அதுக்கப்புறம் இவர் விஜிஎஸ் வந்து பார்த்துக்காரா, விடுங்கடா, நீங்கள் எதுவுமே பேசிக்க வேணாம்டா அப்படின்னு சொன்னார். உடனே பிரஜன் வந்து ஒரு சீனை போட்டுக்கிட்டு இருந்தாரா. உடனே தம்பி தம்பி அவ்வளோ சீன்லாம் இல்லை, நீ போய் படு போ, இங்கே நின்று நீயும் பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி. பட் அவனுங்க இன்னும் அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்கு ரோஸ்ட்டு செம்மையாக கிடச்சிருக்கு, அது எல்லாருக்குமே கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் கிச்சனில் வந்து நம்ம வியானா, சுபிக்ஷா இவங்கெல்லாம் வந்து தோசை ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பிரவீன் அங்கேருந்து வந்து தோசையை சாப்பிட்டாப்புல. அதுக்கப்புறமேட்டு கமருதீன் இப்படி எல்லாருமே வந்து ஜாலியாக பேசிட்டு இது பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுபிக்ஷாக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து மிட் நைட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவர் தீபக் வந்து ஒரு பொம்மை ஒன்று வச்சுருந்துருப்பார், பார்த்துருப்பீங்க. அந்த பொம்மையை இவங்க வச்சுருக்காங்க. அந்த பொம்மையை வச்சுக்கிட்டு அரோரா ஓவராக போகுது. ஸோ அது அதாவது இவன் கூட துஷார் கூட இருந்தது ஒரு மாதிரி போணுச்சு. இந்த பொம்மையை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது சொல்லுதே இது என் பேர் சுபிக்ஷான்னு, அப்போ தான் முத்தம் கொடுக்க ஓடுது. அதுக்கப்புறமேட்டுக்கு சுபிக்ஷான்னு வைக்காத ஆம்பளை பேரை வை, எனக்கு ஆம்பளை தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு ஃபன் எலமெண்ட் போணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு சுபிக்ஷா வந்து அந்த பொம்மையை எடுத்து வச்சுக்கிட்டு தீபக்கு நன்றி சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய விஷயம் நீங்கள் சொன்னீங்க, அதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன், நான் போகிற வரைக்கும் இந்த பொம்மையை பத்திரமா பார்த்துக்குவேன், உங்களுடைய மெமரிஸ் இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதாவது அந்த பொம்மைக்கு வந்து மாஸ்க் போட்டிருக்காங்களா, அந்த மாஸ்க்கை வச்சு ஏதோ சொல்லியிருப்பார் போல். என்ன சொல்லியிருப்பார், புதுசாக அந்த சேஃப் கேம் விளாடுறீங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பார். அதை நான் எடுத்துக்கிறேன், அதை எடுத்துக்கிட்டு நான் வந்து நல்லா கேம் விளாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு thanks சொன்னாங்க. ஸோ சுபிக்ஷா பண்ணது நல்லா இருந்தது. அது வந்து இந்த பக்கம் கேமரா இருந்தது, இவங்க பேக் சைடு இருந்தது, அதை நல்லா தெளிவாக காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு கேமரா பார்த்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கேமரா மாற்றி அந்த இதில் போட்டு ஒரு க்ளோஸ்அப் போட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது நல்லா இருந்தது. ஆனால் அரோரா சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி நான் தனிமையிலே இருந்து பழகிட்டேன், அதனால் இந்த பொம்மை எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு ஜாக் அப்படி இல்லைன்னா டாம் அப்படின்னு ஒரு பேர் வைங்கன்னுச்சு. சரி வச்சுட்டு போங்க அப்படின்னு விட்டுச்சாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டென்ட் குயின் நம்ம பார்வதி வந்து ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கமருதீன் வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ அவங்க அப்படியே படுத்திருந்தாங்க. படுத்திருக்கும்போது யாரையும் முறைச்சி பார்க்குற மாதிரி இருந்தது. என்னென்னு பார்த்தா அரோரா வந்தாங்க. அரோராவை பார்த்து அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அரோராவுக்கும் இவங்களுக்கும் என்ன ஒரு பர்சனல் காண்ட் அப்படின்னா, அதை கமருதீனை வச்சு தான். கமருதீன் வந்து இவங்ககிட்டையும் பேசுகிறான் அவங்ககிட்டையும் பேசுகிறான். அதில் ஏதோ ஒரு விஷயம் போயிட்டுருக்கு அவங்களுக்குள்ள. அதுக்கு வந்து அவங்க பார்த்ததுக்கு வந்து இவங்களும் முறைச்சாங்க. முறைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இவ எதுக்கு என்கிட்ட அப்படி ஒரு மாதிரி பார்க்குறான்னு தெரியல, அதான் நானும் பார்த்து அவளை முறைச்சிக்கிட்டே இருந்தேன், அப்புறம் என்னை பார்த்துட்டு அவள் ஒதுங்கி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ஜெயிலில் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜே ப்ளஸ் இவங்க சாண்ட்ரா இவங்க வந்து படுத்திருந்தாங்க. அதில் சாண்ட்ரா வந்து எஃப்ஜே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தள்ளி அந்தாண்ட பக்கம் போய் படுத்துக்கிட்டாங்க. எதுக்கு வீட்டுக்குள்ளே ஜெயில் பிரச்சனையே பெருசாக போகுது அப்படின்னு நினச்சிருப்பாங்க போல். அப்போ எஃப்ஜே வந்து அவங்கள பயன்படுத்திக்கிட்டே இருந்தான், பேய் மாதிரிலாம் அதை வந்து புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம திவ்யாலாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. நான் தூங்க போகிறேன் நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கீ அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எமர்ஜென்சி ஏதாவது மழை கீழே வந்துச்சு அப்படின்னா ரெஸ்ட் ரூம் போகணுன்னா யூஸ் பண்ணிங்க, மற்றபடி வேறு எதையும் யூஸ் பண்ணிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மிட் நைட்டில் நடந்தது. ஸோ தொடர்ந்து நம்ம அப்டேட் கொடுப்போம். அது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.